சட்னி அரைச்சா மசாலா அரைக்க முடியல, மசாலா அரைச்சா மஞ்சள் அரைக்க முடியல. ஒவ்வொன்னுக்கும் தனி மிக்சரா வாங்க முடியும். வேண்டாம், அல்ட்ரா சாய்ஸ் ப்ரோ இருக்கே. இந்தியாவின் அதிவேக தௌசண்ட் வாட்ஸ் மிக்சர் கிரைண்டர் வினாடிகளில் கல்லையும் கரைக்கும். ஒரு சாய்ஸ் ப்ரோ போதும். இனி எதையும் அரைக்கலாம், அதை ஃபாஸ்டா அரைக்கலாம்.
ரெண்டு ஸ்பூன் போதும். உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப். தினமும் ரெண்டு spoon lion date syrup.
Lion Date Syrup.
கரூரில் நடந்த கூட்ட நெரிசல் சம்பவத்திற்கு பின் விஜய் முதல் முறையாக பொதுவெளியில் மக்களை சந்திக்கும் நிகழ்ச்சி நாளை புதுச்சேரியில் நடக்கிறது. இந்த கூட்டத்திற்கு போலீசார் பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளனர். தவெக கோரிக்கையின்படி ஐந்தாயிரம் பேருக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியை சேர்ந்த கியூ ஆர் கோடுடன் என்ட்ரி சீட்டு வைத்திருப்பவர்களுக்கு மட்டுமே அனுமதி. தமிழகத்தைச் சேர்ந்த யாருக்கும் அனுமதி இல்லை. காலை பத்து முப்பதுக்கு நிகழ்ச்சி துவங்கி பகல் பனிரெண்டு மணி வரை மட்டுமே நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. தனியார் திடலுக்குள் இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டாலும் ரேம்ப் வாக், மேடை போன்ற அம்சங்கள் இல்லை. இதற்கு முன் விஜய் மேற்கொண்ட பிரச்சாரம் போல் பஸ்ஸில் நின்றே மக்கள் முன் பேசப்போகிறார். விஜய் பிரச்சார பஸ் உள்ளே வரும் வழி முழுதும் தகர ஷீட் போட்டு மறைக்கப்பட்டுள்ளது. கர்ப்பிணிகள், குழந்தைகள், முதியோர்களுக்கு அனுமதி இல்லை. குடிநீர் வசதி, கழிப்பறை போன்றவைகளை முறையாக ஏற்பாடு செய்ய வேண்டும். அவசர தேவைகளுக்கு ஆம்புலன்ஸ், மருத்துவ குழுக்கள் பணியில் இருக்க வேண்டும் என போலீஸ் கட்டுப்பாடு விதித்துள்ளது. விஜயும் இக்கோரிக்கைகளை பின்பற்றி இடையூறின்றி நிகழ்ச்சியில் பங்கேற்க அழைப்பு விடுத்துள்ளார். நெரிசலை தவிர்க்க தேவையான திட்டமிடல்களை போலீசார் செய்து வருகின்றனர்.
நாளைக்கு வந்து டிவிகேவோட பொதுக்கூட்டம் வந்து உப்பளம் எக்ஸ்போ கிரவுண்டில் நடக்குது. இதில் வந்து ஐந்தாயிரம் பேருக்கு மட்டுமே அனுமதி அளிக்கப்பட்டு இருக்கிறது. அஞ்சாயிரம் பேருமே வந்து பாசஸ் வித் கியூஆர் கோட், அவங்க யார்கிட்டெல்லாம் பாஸ் கியூஆர் கோடோடு இருக்கோ அவங்கள மட்டும் தான் அலோவ் பண்ணுவோம். கியூஆர் கோட் ஸ்கேன் பண்ணி செக் பண்ணி அதுக்கப்புறம் தான் உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த அஞ்சாயிரம் பாசஸுமே பாண்டிச்சேரியில் இருக்க ஆட்களுக்கு தான் கொடுக்க நம்ம வலியுறுத்திருக்கோம். வெளிமாநிலத்தவர்கள் யாருமே வந்து அலௌடு இல்லை. பதினேழு இடத்துல பார்டர் செக் போஸ்ட்டில் வந்து நம்ம செக் பண்ணிகிட்டே இருக்கோம். அதே மாதிரி வந்து உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா குடிநீர், toilet facility, first aid, medical இது, ஃபயர் இன்ஜின், அது இல்லாமல் எமர்ஜென்சி எக்ஸிட்ஸும் நம்ம வச்சுருக்கோம். இது ஒரு பீஸ்ஃபுல்லான ஈவெண்ட்டை நடத்துறதுக்கு பாஸ் இல்லாதவர்கள் வர வேண்டாம் அப்படின்ட்டு நான் வந்து வலியுறுத்திக்கிறேன். நன்றி.
டைமிங் சார், விஐபி அரைவல் எப்படி சார் இருக்கும்? இன்னைக்கு இன்னைக்கு வந்து தங்குற மாதிரி இருக்கா, இல்லை நாளை நாளைக்கு ஸ்பாட்டில் வராரா?
இல்லை, அது சொல்ல முடியாது. ஃபார் சேஃப்டி ரீசன்
அந்த டைமிங் வந்து க- பத்தரை டு பன்னெண்டு சொல்லியிருக்குமா, அதுக்குள்ளே கரெக்டாக முடிச்சிருவாங்களா?
முடிச்சிடுவாங்க. நம்ம பர்மிஷன் அவ்வளோதான் தான் கொடுத்துருக்கோம்.
அதுக்காக
கியூஆர் கோடு இருந்தால் தான் அனுமதி.
கியூஆர் கோடு இருந்தால் தான் அனுமதி.
இப்போ தமிழகத்துலேருந்து வர வாகனங்கள் எப்படி சார் நம்ம தடுப்போம்?
நம்ம பார்டரில் செக் போஸ்ட் போட்டிருக்கோம். அங்கேயே நம்ம வந்து பாசஸ் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு வெளிமாநிலத்தவர் இருந்தாங்கன்னா அலோவ் பண்ண மாட்டோம்.
நைட்டே வந்து தங்கியிருக்காங்க, நிறைய பேர் தங்கியிருக்காங்கல்ல அந்த வாகனம்.
இல்லை, அது நம்ம வந்து சோனாம்பாளையம் அதே மாதிரி உப்பளம் ரோட்டில் வந்து அங்கே பேரிகேட்ஸ் இருக்கும். முதற்கட்ட சோதனைக்கு பிறகே வந்து பாசஸ் இல்லைன்னு அனுமதிக்கப்பட மாட்டார்கள்.
அங்கே உள்ள என்ன மாதிரி பார்க்கிங் வசதி செய்யப்படுது சார்? எவ்வளோ வாகனம் உள்ள
உள்ளே வந்து பார்க்கிங் இல்லை. பார்க்கிங் வந்து வெளியே வந்து பப்ளிக் கன்வீனியன்ஸ்க்காக Pondy Marina, stadium back side, old port இந்த மூணு இடத்துல பார்க்கிங் வசதிகள் செய்யப்பட்டிருக்கு. அதை பயன்படுத்திக்கலாம்னு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
ஸ்கூல் காலேஜுக்கெல்லாம் அங்கே பக்கம் கட்டுப்பாடு.
எதனா பள்ளி சாலை அந்த மாதிரி.
இல்லை, அந்த அந்த டைமில் வந்து எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காத மாதிரி நம்ம வந்து அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கோம். முழு பாதுகாப்பு கொடுத்து எந்த ஒரு இஷ்யூவும் இல்லாத மாதிரி நல்லபடியாக நடக்கும்.